நம்ம சேனலை பார்க்க இருக்கும் நண்பர்களே, எண்பதுகளில் இருந்தே சினிமாவில் ஹீரோக்கள் அதிகமாக வசனம் பேசி நடிக்கிறது குறைஞ்சி போச்சு. அதுவும் பாலு மகேந்திரா, மகேந்திரன் அப்படியான ஒரு சில இயக்குநர்கள் வந்ததுலேருந்து படங்களில் ஹீரோக்களுக்கு குறைவான வசனங்கள் தான் வழங்கப்பட்டுச்சு. ஆனால் சினிமா துவங்கிய காலம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரைக்கும் அப்படிலாம் கிடையாது. ஹீரோக்கள் வந்து பக்கம் பக்கமாக வசனம் பேசிகிட்டு இருப்பாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நாடகத்தில் இருந்து தான் சினிமா வந்து உருவாச்சு. பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நாடக நடிகர்கள் தான் சினிமாவிலையுமே நடிக்க ஆரம்பித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நாடகத்தை டைரக்ஷன் பண்ண இயக்குநர்கள் தான் படங்களையுமே டைரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி வந்து இவங்க நாடகத்தை டைரக்ஷன் பண்ணிட்டு சினிமாவை எடுக்கிறதுனால பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா காட்சியை வந்து வசனங்கள் மூலமாக நம்ம அதிகமாக தெரிவிக்கணும்னு சொல்லி ரொம்ப வந்து ஆசைப்பட்டாங்க. இதனாலேயே பழைய படங்களில் பார்த்தீங்க அப்படின்னா காட்சிகளை விட வசனங்கள் தான் அதிகமாக வந்து இருக்கும். அதுக்கப்புறமா சினிமாவுக்குள்ள வந்த நடிகர்களை பற்றி சொல்லலாம். இப்போ நம்ம சிவாஜி சாருமே முதல்ல நாடகத்தை நடிச்சிட்டு இருந்துதான் அதுக்கப்புறம் பராசக்தி படத்து மூலமாக தமிழ் திரையுலகுக்கு வந்து அறிமுகமானார். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, முன்னாடி ஐம்பதுகளோட காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா சரித்திர படங்கள் தான் அதிகமாக வந்து இருந்துச்சு. இதனாலேயே வசனகர்த்தாக்கள் பக்கம் பக்கமாக வசனங்களை வந்து எழுதிக்கிட்டே இருப்பாங்களாம். அதுக்கு இந்த ஒரு படத்தை நடிக்கக்கூடிய நடிகர் அந்த ஒரு வசனத்தை மனப்பாடம் பண்ணி உணர்ச்சி மிக்க வந்து பேசிட்டு இருப்பாங்களாம். இப்படி சிவாஜி சாருமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய படங்களை நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ எடுத்துக்காட்ட சொல்ல போனால் சிவாஜி சாருடைய இந்த ஃபர்ஸ்ட் படமான பராசக்தி படத்தை நம்ம சொல்லலாம். அதுலேயுமே எந்த அளவுக்கு வசனங்கள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் என்னதான் இப்படி இருந்தாலுமே சினிமாவுக்கும் நாடகத்துக்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் உண்டு. அதாவது என்ன அப்படின்னா, நாடகத்தில் வந்து நம்ம ஒரு வசனம் இருக்குது அப்படின்னா அதை வந்து கட் பண்ணாமல் தப்பு இல்லாமல் பேசியே ஆகணும். ஆனால் சினிமாவில் அப்படி கிடையாது. வசனங்களை வந்து கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒருவேளை வசனத்தை தப்பாக பேசிட்டாலும் கூட கட் பண்ணிட்டு திரும்ப ரீடேக் வந்து போயிடலாம். ஆனால் நாடகத்தில் அப்படி பண்ணவே முடியாது. நீங்கள் நாடகம் நடிச்சிட்டு இருக்கும்போது அப்படியே எல்லா வசனத்தையுமே வந்து மனப்பாடம் பண்ணி தப்பு இல்லாமல் பேசி தான் வந்தாகணும். அதுக்கப்புறம் வருடங்கள் போக போக என்னாச்சு அப்படின்னா, ஒரே டேக்கில் காட்சி எடுக்கக்கூடிய பழக்கங்களும் இயக்குனருக்கு வந்து வந்துச்சு. அதாவது சிங்கிள் டேக் ஷாட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து அதுக்கப்புறம் வருஷம் போக போக டைரக்டர்ஸ் வந்து எடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் இதுலேயுமே ஒரு கஷ்டமான விஷயம் வந்து இருக்குது. ஏன் அப்படின்னா, சம்மந்தப்பட்ட அந்த ஒரு நடிகர் வசனங்களை மறக்காமல் பேசி நடிக்கணும். இல்லை அப்படின்னா திரும்ப ரீடேக் வந்து போக வேண்டியிருக்கும். அது வந்து தயாரிப்பாளருக்கு பட்ஜெட் வந்து அதிகமாயிரும். ஏன்னா இப்போ இருக்க மாதிரி டிஜிட்டல் காலகட்டம் அப்போ வந்து கிடையாது. ஃபிலிம் ரோலில் தான் படங்களை வந்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா இப்போ இருக்க மாதிரி கிடையாது. முன்னாடி வந்து ஒரு ஷாட்டை அடிக்கணக்கில் தான் வைப்பாங்க. அதாவது அவங்க உள்ளே போடக்கூடிய அந்த ஃபிலிம் ரீலுடைய அந்த அடிக்கணக்கு, அதாவது ஒரு படமே கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் அடி ரெண்டாயிரம் அடி ஃபிலிம் ரீலில் எடுத்து முடிச்சிருவாங்க. ஸோ அப்படி தான் முன்னாடி வந்து கணக்கு போட்டுட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது சிவாஜி சார் கிட்டத்தட்ட எட்நூற்றம்பது அடி, அதாவது இப்போ ஒரு மூவாயிரம் அடியில் ஒரு படம் எடுக்கிறாங்க அப்படின்னா அப்போ அதில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ், அதாவது எட்நூற்றம்பது அடி ஒரே சிங்கிள் டேக் ஷாட்டில் வசனத்தை நாடகத்தில் பேசுகிற மாதிரி பேசியிருக்காரு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து நம்புவீங்களா? ஆமாம், இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் வந்து அன்னைக்கு வந்து நடந்திருக்கு. அது எந்த படம் அப்படின்னா, பீம்சிங் டைரக்ஷனில் சிவாஜி சார், பத்மினி ஆகியோர் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வெளியான ராஜாராணி திரைப்படம் தான். இந்த படத்துக்கு கதை வசனத்தை கலைஞர் கருணாநிதி எழுதியிருந்தார். இந்த ஒரு படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சேரன் செங்குட்டுவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாடகம் வந்து நடக்கும். அதாவது படத்துலேயே ஒரு நாடகம் வந்து நடக்கிற மாதிரி ஒரு சீன் வந்து இருக்கும். ஸோ இந்த ஒரு சீனை வந்து நம்ம சிங்கிள் டேக்கில் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பீம்சிங் வந்து திட்டமிட்டிருக்காரு. அப்போ அவர் பார்க்கும்போது கிட்டத்தட்ட எட்நூற்றம்பது அடிக்கு மேலே இந்த ஒரு ஷாட்டுக்கு வந்து ஃபிலிம் ரீல் வந்து கட் பண்ணாமல் ஒரே ஷாட்டில் போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறதையும் அவர் வந்து யோசிச்சு பார்த்துருக்காரு. இந்த ஒரு விஷயத்துக்கு சிவாஜி சார் சம்மதிப்பாரா அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்காரு. ஏன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே கட்டே பண்ணாமல் டைலாக் வந்து பேசணும், அதுக்கேற்ற மாதிரி சிவாஜி சார் வந்து ப்ரிப்பேர் ஆகணும். இதுக்கு சிவாஜி சார் ஒத்துக்கொள்வாரா அப்படின்னு சொல்லி பீம்சிங் வந்து யோசிச்சு வந்து இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் சிவாஜி சார்ட்டையும் போய் கேட்டிருக்காரு. அதுக்கு சிவாஜி சார், நான் அந்த வசனத்தை பேசி நடிக்கிறேன், அதை சிங்கிள் டேக்கில் எடுக்கக்கூடிய வேலையை நீங்கள் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. சிவாஜி சாரும் அவர் சொன்ன மாதிரியே அந்த ஒரு காட்சியவும் அப்படியே பிசிறு தட்டாம ஒரே ஷாட்டில் ஒரே டேக்கில் பேசி சிறப்பாக முடிக்கிறாரு. இதை பார்த்த பீம்சிங்குக்கும் படக்குழுவினருக்குமே மிகப்பெரிய வந்து அதிர்ச்சி. இப்போ இந்த ஒரு சம்பவத்தை வச்சு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சினிமா உலகிலேயே கிட்டத்தட்ட எட்நூத்தம்பது அடி ஃபிலிம் ரோலுக்கு ஒரே டேக்கில் வசனம் பேசி நடித்த ஒரே நடிகர் அப்படின்னா அது நம்மளுடைய சிவாஜி சார் மட்டும்தான். இந்த உலகத்திலேயே வேற எந்த நடிகரையுமே நம்ம வந்து சொல்ல முடியாது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.